ஒரு காலத்தில் கம்பு கூழ், கேப்பக்கூழ், பழைய சோறு இதெல்லாம் வந்து சாப்பிட்டதை வெளியில் சொல்கிறதுக்கு கூட கூச்சப்பட்டுட்டு எங்கள் வீட்டில் இன்றைக்கி ஐஸ் பிரியாணி, நான் ஐஸ் பிரியாணி சாப்பிட்டேன் அப்படின்னு சொன்ன ஒரு ஜென்ரேஷனும் உண்டு. நம்மளும் வந்து பார்த்துருப்போம். ஏன்னா அப்போ வந்து ப்ரெட்டு, ஜாமு, அப்புறமா தோசை சாப்பிட்றது, பாஸ்தா சாப்பிட்றது, மேகி சாப்பிட்றது இதெல்லாம் வந்து வெளியில் சொல்கிறதுக்கு ரொம்ப பெருமையாகவும் இருக்கும். ஆனால் வந்து நம்மளுடைய கிராமத்து சாப்பாடை வந்து சொல்கிறதுக்கே வந்து கூச்சப்பட்டுட்டு இருந்தோம். ஆனால் இப்போ ஒரு பெரிய உணவு முறையில் ஒரு மாற்றம் வந்திருக்கு. இன்றைக்கி வந்துட்டு கிராமத்து சமையலை நம்ம சாப்பிட்டோம் அப்படிங்கிறத சொல்கிறது தான் வந்து ஒரு பெரிய ஒரு பெருமையாகவே மக்களுக்குள்ளே வந்து வந்திருக்கு. இன்றைக்கி நான் ஒரு கம்பு தோசை சாப்பிட்டேன் அப்படின்னா நான் ரொம்ப ஹெல்த் கான்சியஸாகவும் இருக்கேன், அதே நேரத்தில் நான் ரொம்ப ரிச்சாகவும் இருக்கேன் அப்படிங்கிற அளவுக்கு நம்ம பெருமையாக சொல்கிற அளவுக்கு இன்றைக்கி உள்ள உணவு முறை மாற்றம் அப்படிங்கிறது வந்து வந்திருக்கு. இது ரொம்பவுமே வந்து நல்ல மாற்றம் தான். ஏன்னா நம்ம வந்து மறுபடியும் நம்மளுடைய கிராமத்து வாழ்க்கைக்குள்ளே வந்து போயிருக்கோம். கிராமத்து சமையலை வந்து நம்ம எல்லாருமே வந்து சாப்பிட்றதுக்கு ஆரம்பிச்சிருக்கோம். இன்றைக்கி வந்துட்டு நான் ஒரு கேப்ப தோசை சாப்பிட்றேன், ஒரு பச்சை பயிறு தோசை சாப்பிட்றேன் அப்படின்னா நான் ரொம்ப ஹெல்த் கான்சியஸாக இருக்கேன் அப்படிங்கிறத வெளியில் சொல்கிற மாதிரி தான் வந்து இருக்குது. முன்னாடி நான் வந்து ஒரு கடுங்காப்பியோ ஒரு கருப்பட்டி காப்பியோ குடிச்சதை வெளியில் சொல்கிறதுக்கு வந்து யோசிப்போம். ஏன்னா வந்து பூஸ்ட்டு, ஹார்லிக்ஸ் தான் அப்போ வந்து பெஸ்ட்டாக இருந்துச்சு. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. நான் இன்றைக்கி வந்து பிளாக் டீ குடிக்கிறேன், கருப்பட்டி காப்பி குடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து வெளியில் ரொம்ப பெருமையாக சொல்லலாம். ஏன்னா அது நம்மளுடைய ஹெல்த் கான்சியஸ் அப்படிங்கிறத வந்து சொல்ல ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம வந்துட்டு கிராமத்து உணவு தான் பெஸ்ட் அப்படிங்கிற அளவுக்கு இன்றைக்கி நம்ம வந்து புரிதல் அப்படிங்கிறது வந்து வந்திருக்கு. இப்போ வந்துட்டு ஒரு பீஸாவோ ஒரு ஃப்ரைட் ரைஸோ வந்து பெருசாக வந்து ஒரு பெரிய ஃபுட்டாக வந்து இல்லை. நம்ம வந்து நவதானிய தோசை சாப்பிட்றது தான் நம்ம வந்து பெருமையாக சொல்கிற அளவுக்கு நம்மளோட லைஃப் ஸ்டைல் அப்படிங்கிறது மாறி இருக்கு. இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.